எங்களுடைய கொள்ளு பேரன் அவர் பிறந்து ஓராண்டு நிறைவடைந்து என்று அவருக்காக அவரை வாழ்த்த நீங்கள் எல்லாம் வந்திருக்கின்றீர்கள். நாம் அனைவரும் சேர்ந்து அவரை வாழ்த்துகின்றோம். அவருக்காக ஒரு தாலாட்டு பாட்டு. இதை பிழை இருந்தால் நீங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஆரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ சோலை மலரே ஸ்வர்ணத்தின் வார்ப்படமே காலை இளம் சூரியனை காட்டும் பொழிந்துருவே ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. காராரும் வானத்தில் காணும் முழு நிலவே, காராரும் வானத்தில் காணும் முழு நிலவே, நீராலும் நல்கடலில் கண்டெடுத்த நித்திலமே, கண்டெடுத்த நித்திலமே, ஆசை தவிர்க்க வந்த ஆணழகா, ஆசை தவிர்க்க வந்த ஆணழகா சித்திரமே, ஓசை ஒழித்து கனவால் மூடி வைப்பாய். ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ. நல்லா இருந்தாங்களா? நல்லா இருந்தாங்களா?